ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கிறது திருக்குறள். அந்த கல்வியை மிக சிறப்பாக கொடுக்கிற தமிழ்நாட்டிலிருந்து தலைநகர் டெல்லியில் தனித்துவத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கல்வி நிறுவனத்தில் தான் நாம் இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை மிகச் சிறப்பாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிற கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்தில் ஒரு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அந்த பட்டமளிப்பு விழா மரபோடையும் பாரம்பரியத்தையும் பின்பற்றி நடத்தியிருக்கிறாங்க. இந்த வளாகத்தில் என்ன அப்படி சிறப்புகள் இருக்குது என்பதெல்லாம் உங்களுக்கு விரிவாக நம்ம அந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். அந்த கல்வி நிறுவனம் S R M Institute of Science and Technology, Delhi என்சிஆரில் தான் நம்ம இருக்கிறோம். காசியாபாத்தில் இந்த வளாகம் அமைந்திருக்கிறது. இந்த வளாகத்தில் படிக்கிற மாணவர்கள், படித்து முடித்து சென்ற மாணவர்கள் சொல்கிற கருத்துக்களையும், அதே போல் இங்கே இருக்கிற உள்கட்டமைப்பு வசதிகள், இயக்குனர், இணைவேந்தர் உள்ளிட்டோருடைய கருத்துக்கள்லாம் நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம்.
தனித்துவமான டெல்லி என்சிஆர் SRM அறிவியல் தொழில்நுட்ப நிறுவனம் காசியாபாத் மோடி நகரில் அமைந்திருக்கிறது. யுஜிசியின் முதல் நிலை அங்கீகாரத்தை பெற்றுள்ள இந்த வளாகம் தேசிய தர நிர்ணய குழுவான நாக் கமிட்டியின் ஏ பிளஸ் பிளஸ் மதிப்பீட்டை பெற்றிருக்கிறது. இந்த வளாகத்தில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், பணியாளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டின் SRM பல்கலைக்கழகம் தலைநகரில் எப்போது தொடங்கப்பட்டது, இதன் நோக்கம், செயல்பாடுகள் குறித்து விளக்குகிறார் வளாக இயக்குனர் டாக்டர் சஞ்சய் விஸ்வநாதன்.
இந்த கேம்பஸ் ஐடியா எப்படி வந்துச்சிங்க?
இந்த வளாகம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எங்களது ஐயா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் டிஆர் பாரிவேந்தர் அவர்களால் நிறுவப்பட்டது. உலகெங்கிலும் SRM கல்வி நிறுவன மாணவர்கள் உலகெங்கிலும் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். அதன்படி வட இந்திய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதத்தில் இப்போது நமது பல்வே பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் Eighty percent students all over இந்தியாவிலேருந்து வந்து படிக்கிறாங்க. பல்வேறு கோர்ஸ் வந்து படிக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு ஐயா வந்துட்டு வட இந்தியாவில் வந்துட்டு இந்த கேம்பஸ் வந்து நிறுவனம்னு சொல்லி முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் வந்து நிறுவனாங்க. எம்பிஏ எம்பிஏ கோர்ஸ் ஆரம்பித்தோம். அப்போது அறுபது பசங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு ஆரம்பிக்கிறப்போ இன்று சுமார் ஆறாயிரம் மாணவர்கள் இங்கு பல்வேறு துறைகளில் பயின்று வருகின்றனர். கடந்த வருடம் மத்திய அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தலைமையில் நடைபெற்ற ஆராய்ச்சி மாநாட்டில் நமது மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் சார்பாக indigenous battery vehicle golf cart இங்கே வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், நம்ம இன்குபேஷன் சென்டர்லேயே பார்க்கலாம். நீங்கள் முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கேயே வந்துட்டு நம்ம ரிசர்ச் டீம்லாம் வந்து பிள்ளைகளோட நம்ம மாணவர்களோட சேர்ந்து இங்கே டெவலப் பண்ணியிருக்கிறோம். அதே போல் இது மட்டும் இல்லை, பல்கலைக்கழகத்தில் நிறைய ரிசர்ச் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதில் பார்த்து முக்கியமாக நீங்கள் பார்த்து பல்வேறு துறைகள்லையும் துறை சார்ந்த மாணவர்கள் ஒன்று கூடி இந்த மாதிரி இண்டிஜினியஸ் இது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கல்ஃப் கார்ட், அப்புறம் ஈவன் மெடிசன்ஸ்லாம் கூட டெவலப் பண்ணிருக்கிறாங்க ஃபார்மசியில் மாணவர்கள்.
இங்கு நவீன தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, இந்திய பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். அந்த வகையில் நம் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் அமைந்தது சிறப்பு பட்டமளிப்பு விழா.
This year has been one of the remarkable progress for S R M I E S T, from groundbreaking research and innovative teaching methods to stronger industry collaborations and impactful community projects. These achievements reflect the tireless efforts of our faculty and the vibrant spirit of our students. As I stand before you today, representing a university that brings together students from all states of India and over sixty-five countries, I am deeply moved.
நாங்கள் இங்கு கற்றது கல்வி மட்டுமல்ல, புதிய உலகத்தை கண்டறிந்தோம், நம்பிக்கையோடு செல்கிறோம் என்கிறார்கள் பட்டம் பெற்ற மாணவர்கள்.
My life is going such like a new step to step learning and day to day earning. So, so there is a combination is great for me, and S R M gives me a lot of things to learn, to earn, and to experience a lots of wonder worlds.
To like seriously or by emotions, my all over hardly attached with the S R M every things and every pictures in my heart and my loved ones.
I have done my graduation from B Tech Mechanical Engineering from S R M University, and currently I am sitting, I am heartfelt to just give you give a round of applause to my one of the to the faculties, all the deans and all the respectable uh, all the respectable dais members, because they all they, we are we are feeling honored to just get out and get out in the uh, atmosphere of a full bulky and heavily concentrated world.
S R M I S T Delhi N C R campus gave me opportunity to be successful in life, and I heartily congratulate to my faculty members who gave, educated me in the electrical sector and emphasized me to join power sector as an engineer to brighten the society with my knowledge and the performance of, uh, my achievements.
On the behalf of entire S R M family, I would like to congratulate everyone and tell everyone it is a that S R M technology, from great life lessons to memories. It is more than a home. It is our one-stop destination if you are planning your career ahead. It's a one-stop destination for us with the top-notch faculties and cutting-edge technologies.
பிறருடன் பேசக்கூட தயங்கி நின்ற தங்களை தைரியம், தன்னம்பிக்கை உள்ள பெண்களாக மாற்றியது இந்த வளாகம்தான் என்று உணர்வுடன் நன்றி சொல்கிறார்கள் மாணவிகள்.
Today is our convocation of twenty twenty-five batch. Today we got graduated, and these four years just passed in a blink. We didn't even get to know. It was wonderful experience. All the academics, all the staff is very nice and polite, and, uh, it was a very, uh, you know, it is, it was very unique experience. Lab facilities are very nice, and also it is now, uh, more better. I think they are creating more labs, and it's all Mac, so it's nice. Faculty is nice. Faculty is very friendly. They don't, they are not so rude as compared to other colleges. They are very polite if you ask them questions, or if you act polite, they act polite. So that's a simple way.
I was a very shy person, but then S R M nurtured me in a very wholesome way, and it gave me so many opportunities to explore myself, explore my interests. I took part in dance, debating, um, fashion, and it, you know, developed my personality all over in a very, in a manner that I could never achieve myself. Faculties have been really supportive, and the experience has been so wholesome, and this is a part of me that I can never, uh, you know, take away from myself, and I will cherish it till my like very last days. And I'm, this has been a wonderful time for me. Thank you.
இந்த வளாகத்தில் டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து மாணவர்கள் படிக்கின்றனர். ஐஐடி, என்ஐடி போல் குட்டி இந்தியாவை இங்கு பார்க்கிறோம் என்கிறார்கள் இந்த மாணவர்கள். இங்கு புதிய அனுபவத்தை பெறுவதாக கூறுகிறார் chennai மதுரவாயலைச் சேர்ந்த கலைவாணர்.
நான் வந்துட்டு எதனால வந்துட்டு அங்கேருந்து வந்து இங்கே படிக்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் வந்துட்டு மல்டி ஸ்கில்ஸ் தேவை, வந்துட்டு கொஞ்சம் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா கொஞ்சம் ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நான் வந்துட்டு பிபிஏ படிக்கிறேன். பிபிஏ படிக்கிறதுனால எனக்கு கம்யூனிகேஷன்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வேணும். அதனால தான் வந்துட்டு நான் வந்து இந்த SRM சூஸ் பண்ணேன். SRM சூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோர்ஸ் நிறையா பண்ணேன், ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா வளர்த்துக்கணும்னு நினச்சேன். அது மட்டும் இங்கே வந்துட்டு நான் அங்கேருந்து வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு எதுவும் கவலைப்படல. இங்கே பரவாயில்ல, எல்லாம் எல்லோரும் ரொம்ப கேஷுவலாக பழகுறாங்க, எதுவும் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு வாலிபால் விளாண்டேன். அங்கே இங்கே இன்டர்னல்லே காலேஜ் உள்ளே விளாட்னோம், அதுக்கு கப் அடிச்சோம், ஜெயித்தோம். அப்புறம் வந்து ரன்னிங் போனோம், அது வந்துட்டு ஃபைவ் கிலோமீட்டர் காலேஜ் உள்ளே வச்சாங்க, அதுவும் ஜெயித்தோம்.
மத்திய அரசின் ஆகச் சிறந்த முன்னெடுப்பாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அமைந்துள்ளது. இதன் அம்சங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி காட்டியுள்ளோம் என்று பெருமிதமாகச் சொல்கிறார் இயக்குனர் சஞ்சய் விஸ்வநாதன்.
இப்போ என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்வை, இந்த வளாகத்தில் நம்ம எந்த அளவுக்கு அதை நடைமுறைப்படுத்தியிருக்கோம்?
மிகவும் ஒரு அருமையான திட்டம். தேசிய கல்விக் கொள்கை மாற்றம் வந்துட்டு தேவையான ஒன்று இன்றைய பொழுதில். பல காலமாக வந்துட்டு நம்ம வந்து ஆங்கிலேயர்கள் நடைமுறையை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். முதன்முறையாக தேசிய கல்வி, தேசிய என்இபி என்று சொல்லக்கூடிய National Education Policy two thousand twenty வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்டி டிசிப்ளினரி கோர்சஸ் அவங்க வந்துட்டு இப்போ படிக்கலாம். நிறைய அவங்க நினச்ச கோர்ஸை படிக்கலாம். அது உண்டான இப்போ இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்காரு. அவர் சப்போஸ் அவருக்கு வந்துட்டு மெக்கானிக்கலில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதையும் அவங்க வந்துட்டு கம்பைன் பண்ணி படிக்கிற மாதிரி. தென் இசிஇ, ட்ரிபிள் இ, அதான் மல்டி ஆமாம் மல்டி டிசிப்ளினரி கோர்சஸ் எல்லாம் வந்து அவங்க ஆமாம் இப்போ பிடெக் எடுக்காங்கன்னா அவங்களுக்கு எங்கள் சிலபஸே நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வந்து அமைச்சிருக்கிறோம்.
ஒரு கோர்ஸ் மட்டும் இல்லை, வெறுமனே இப்போ இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. ஓ, புதிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தையே மாற்றி மாணவர்கள்ட்ட எப்படி வரவேற்பு, எப்படி ரெஸ்பான்ஸ்?
SRM. ஆமாம் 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 ஆமாம். அது தே நல்ல வரவேற்புங்க, நல்ல வரவேற்பு மாணவர்களுக்கு வந்துட்டு நீங்கள் அதனால் அவங்களுக்கு வந்துட்டு நிறைய அதாவது டைவர்சிஃபைட் அவங்கள நல்லா தேர் ஆல் வெரி ஹாப்பி.
ம் இப்போ இந்த கேம்பஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாநிலங்கள்லேருந்து ரொம்ப அதிகமாக ஸ்டூடெண்ட் வர்றாங்க?
அதிகமாக வந்துட்டு நார்த் இந்தியாவிலேருந்து இருக்கிறாங்க.
ம்
குறிப்பாக தமிழகத்திலேருந்து வந்தும் பிள்ளைகளை வந்து இங்கே படிக்கிறாங்க. காரணம் ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக வராங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்துட்டு ஏதோ திணிக்கிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இங்கே வந்தேன். நான் கடந்த முப்பது வருஷமாக நான் இங்கே இருக்கிறேன். அப்போ எப்போ நான் இங்கே வந்தேனோ டெல்லிக்கு, ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சப்போஸ் ஹிந்தி தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா நம்ம வந்துட்டு செயல்பட்டுருக்கலாம். ஒரு லாங்குவேஜை வந்து கற்றுக்கிறதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்க. ஹிந்தி கற்றுக்கிட்டா இந்தியாவை ஆளலாம், தமிழ் கற்றுக்கிட்டா தமிழ்நாட்டை ஆளலாம், இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, உலகம் ஃபுல்லாக பேசுகிறாங்க. ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் யாருக்கும் இருக்கக்கூடாது. அதுதான் என்னோடய கருத்து. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பல நூறு பல ஆயிரக்கணக்கான சில மாணவர்கள் வந்து இங்கேருந்து படிச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போய் வேலை செய்கிறாங்க. நீங்கள் தமிழ் பிள்ளைங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, என்னப்பா உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டேன்னா, இல்லை இங்கே வந்து நான் டிகிரியோடு சேர்ந்து ஹிந்தி லாங்குவேஜும் கற்றுக்கிட்டேன், அவனோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். நான் தமிழன், எனக்கு தமிழ் நல்லா தெரியும், நான் அதுக்காக நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன்றதுக்காக நான் வந்துட்டு எல்லாமே எங்கள் ஹிந்தி இதுதான் அப்படிலாம் கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் தமிழ் தான் பேசுவோம், ஹிந்தி கற்றுக்கிட்டேன். என் பிள்ளைகள் வந்து, என் பெண் பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள், அவங்களும் எல்லாம் நல்லா தமிழ் பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மெயினாக தமிழ்நாட்டிலேருந்து வந்து பிள்ளைங்க வந்து இங்கே படிக்கிறது பார்த்தீங்கன்னா ஹிந்தி கற்றுக்கிட்டு ஒரு டிகிரி வாங்கிட்டு போகிறதுக்காக. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் ஒரு பிள்ளை அங்கே படிக்கிறாங்க அப்படின்னா பசங்க அவங்க வந்து தமிழ்நாட்டை பற்றி ஒரு இது இருக்கும், ப்ளஸ் இந்தியா. இங்கே வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக டெல்லியில் எக்ஸ்போஷர் வந்து அதிகம் அவங்களுக்கு. ஆல் ஓவர் the world அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஹிந்தி கற்றுக்குவாங்க. இன்றைக்கி நிறைய இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா ஐஏஎஸ் இருக்கிறாங்க, ஐபிஎஸ் இருக்கிறாங்க. அவங்க எப்படி எல்லா மாநி அதாவது நம்ம கண்ட்ரியோட எல்லா இடத்துக்கும் எப்படி போக முடியுது சொல்லுங்கள்? ஹிந்தி கற்றுக்கிட்டதுனால தான். சப்போஸ் அவங்க ஹிந்தி தெரியாமல் இருந்தால் எப்படி போய் அவங்க மேனேஜ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒரு டிஎம் இருக்கிறாங்க, அவங்க நீங்கள் பார்த்தா அவங்க ஹிந்தி க ஹிந்தி பேசுவாங்க. ஆகையால் வந்துட்டு ஹிந்தி வந்துட்டு கற்றுக்கணும், எல்லாரும் கற்றுக்கணும். நம்மள மாதிரி வந்து எல்லாரும் எல்லா இடத்துலையும் போய் வேலை செய்யணும்.
இப்போ மாணவர்கள் வந்து ஒரு குட்டி இந்தியாவில் ஒரு என்ஐடி ஐஐடி கேம்பஸில் எப்படி இருப்பாங்களோ அந்த அனுபவத்தை இங்கே பெறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ வந்துட்டு நம்ம srm பார்த்தீங்கன்னா ரேங்கிங், என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வந்துட்டு பதினோராவது இடத்துல இருக்கணும், top at par with I I Ts. அதே போல் நேக் நீங்கள் எடுத்திங்கன்னா ஏ ப்ளஸ் ப்ளஸ் ஸ்கோர் வந்துட்டு கொஞ்சம் வெரி ஃபியூ யூனிவர்சிட்டிஸ் தான் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம ப்ரைவேட்டில் வந்து நம்ம we are equivalent to I I Ts. S R M வந்து ஈக்குவலன் டு ஐஐடி.
இன்னொன்று பார்த்தேன் சார், நம்மளுடைய இன்ஸ்டியூஷனுடைய இணையதள பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்வியானது வந்து வெறும் அறிவு மட்டுமல்ல, அது பண்பாட்டையும் அறத்தையும் கொடுக்குது அப்படின்னு மார்ட்டின் லூதர் கிங்கோட கோட்டை போட்டிருக்கீங்க. இப்போ பண்பாடு அறம் என்று சொல்கின்ற பொழுது இப்போ நீங்கள் இந்த பாரம்பரிய பண்பாட்டை அடுத்த எல்லாருக்கும் சொல்கிறது போல் பொங்கல் விழாவை நடத்தியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். நீங்கள் இன்றைக்கி இன்றைய பொழுதில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் நமது இந்திய கலாச்சாரத்தை போற்றும் வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் அவங்க ட்ரெஸ் அணிந்து வந்தால் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
நீங்கள் ஆங்கிலேயர்களின் கலாச்சாரத்தை அழித்து இந்திய நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்துட்டு பசங்க வந்து ஊக்குவிக்கணும். இது மட்டுமே இல்லாமல் பொங்கல் விழா, இங்கே நடக்கிற எல்லா விழாவும் நீங்கள் பார்த்தா பசங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு தெரியும் என்ன culture, what is our culture. அதை நாங்கள் அது டீச் பண்ணுறோம் பசங்களுக்கு.
ம் பசங்க அதை ரொம்ப
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக. நீங்கள் நம் அதான் ஆமாம்.
உங்களோட பங்களிப்பு.
இப்போ நீங்கள் அந்த ப பொங்கல் விழா வந்து நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியாது எனக்கு. எங்களுடைய இது கிளிப்பிங்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே புரிஞ்சுப்பீங்க. இப்போவுமே கல இருபத்தி ஒம்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம் நாங்கள் பொங்கல் விழா.
கேம்பஸ் வந்ததுலேருந்தே பொங்கல்.
எங்கள் ஐயாவோட ஆமாம், இப்போ எங்கள் ஐயா வந்துட்டு வேந்தர் ஐயா பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிற ஸ்கூல்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ஏழை மாணவர்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. இங்கே இன் அண்ட் அரவுண்ட் இந்த காசியாபாத்தில் இருக்கிற முக்கியமாக விவசாயிகள், அப்புறம் ஆர்மியில் பணிபுரிய பணிபுரிகிறாங்களா அவங்களுக்கு நிறைய ஃபீ வெய்வர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
அதே போல் இங்கே நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க
ம்
ஊழியர்கள் அவங்களுக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டாஃப் மெம்பர், ஆயிரம் பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க இந்த கேம்பஸில். ஆ
மாணவர்களுமே இந்த வளாகத்தை பற்றி ரொம்ப பெருமிதமாக சொன்னாங்க. நான் படித்ததில் பெருமிதமாக இருக்கிறேன், இங்கேருந்து இந்த இங்கேருந்து நான் படிச்சுட்டு போகிற மாணவன்னு பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்கிறதையும் பார்த்தது. இப்போ மாணவர்கள் ஆசிரியர்கள் அந்த உறவு என்பது இங்கே எப்படி இருக்குது?
அதாவது எந்த ஒரு பல்கலைக்கழகம் கல்வி நிறுவனத்துக்கு வந்துட்டு ஆசிரியர் தான் மெயின். அவங்க தான் பில்டிங் வந்துட்டு செகண்டரி, ஆசிரியர் தான் வந்துட்டு அவங்க தான் ஒரு முக்கியமான பொறுப்பு வகிக்கிறாங்க. அவங்க தான் அந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு வழி நடத்தி செல்கிறாங்க. இப்போ எங்கள் ஐயா எப்படி நடத்தி எங்களை வழி நடத்தி செல்கிறாங்களோ, எங்கள் ப்ரோ சான்சலர் ஐயா இன்றைக்கி வந்திருந்தாங்க, தலைமை தாங்கி தான் இன்றைக்கி இன்றைய பட்டமளிப்பு விழா வந்துட்டு ப்ரோ சான்சலர் அவங்க அவங்களோட தலைமையில் நடந்தது. டாக்டர் ரவி பச்சமுத்து சார் அவங்களோட தலைமையில். நீங்கள் எல்லாருமே பாருங்கள், அவங்க எல்லாமே வந்துட்டு குவாலிட்டி நம்பர் ஒன். எங்கள் ஐயா அவங்க சொல்கிறது குவாலிட்டியாக பண்ணுங்கள். நீங்களே விட்னஸ், நான் சொல்கிறதுனா நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு குறை இருக்காது பசங்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே சுற்றி பார்த்துருப்பீங்க, நீங்களே விட்னஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதை நீங்கள் வந்துட்டு கொண்டு செல்லணும், மக்களிடத்தில் நீங்கள் கொண்டு செல்லணும்.
மாணவர்களுக்கு இன்றைக்கு உலகளாவிய போட்டி, அவங்களுடைய போட்டியாளர் என்பது இங்கே இல்லை, வேற ஒரு நாட்டில் இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த உலகளாவிய போட்டிக்கு ஏற்ப வாய்ப்புகளை தகுதிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை இங்கே
நிச்சயமாங்க, நிச்சயமாக வந்து பசங்களுக்கு நம்ம மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரைனிங் தரோம். நாங்கள் கரியர் டெவலப்மெண்ட் செல்லுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று வச்சுருக்கிறோம்.
ம் ம்
அது மூலமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் அவங்களுக்கு வந்துட்டு படிக்கிறப்ப ஃபஸ்ட் இயர்லேருந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் வந்துட்டு நாற்பத்தஞ்சு லட்சம் பேக்கேஜோட ப்ளேஸ் ஆகியிருக்கார்.
ம் ம் இப்போ இந்திய மாணவர்களுக்கான போட்டி என்பது உலகளாவிய போட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுடைய போட்டியாளர் வந்து அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த போட்டிக்கு ஏற்ப இவர்களை தகுதிப்படுத்துவதற்கும் தயார்படுத்துவதற்கும் நம்ம வளாகத்தில் என்னென்ன பண்ணுறோம்?
முதலாவதாக நம்மளுக்கு போட்டி இந்தியாவுக்கு போட்டி இந்தியா தாங்க.
ஆ
நான் அதை தான் சொல்லுவேன். ஏன் இந்திய மாணவர்கள் இங்கு படித்து இங்கேயே வேலை செய்யணும். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் பார்க்குறீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ரீசெண்ட் இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்துட்டு நம்ம இந்திய மாணவர்கள் இங்கு படித்து அவங்களுக்கு போய் எதுக்கு வேலை செய்யணும்?
ம்
நம்ம ஊர்லேயே இங்கேயே படித்து இந்தியாவுக்கு வந்து உறுதுணையாக இருந்து நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு நம்ம மாணவர்கள் வந்து பாடுபடணுன்றது என்னோடய தாய்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பாக.
நம்ம ஏன் மற்றவங்களுக்கு போய் அடிமையாக இருக்கணும்? நம்ம நாட்டில் எல்லாமே இருக்குது. ஐயா திரு நரேந்திர மோடி அவர்கள் கூறியபடி இந்த ரீசெண்டாக கூட நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க, யூரோப்பியன் யூனியன் வந்துட்டு ட்ரேட் டீல் வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ கடந்த இவர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபதி அவர் வந்ததுலேருந்து நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்காரு. பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்
வெளிநாட்டில் போனால் என்றைக்கா இருந்தாலும் நம்ம அடிமை தான், நம்ம ஊரில் நம்ம ராஜா.
ம்
அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இந்தியாவில் உழைச்சி நம்ம நாட்டை வந்து முன்னேற்றணும்.
ம்
அதுதான் என்னோடய கோரிக்கை.
இப்போ இந்த ஆர்என்டிக்கு இன்குபேஷன் சென்டர் இருக்குல்ல சார், இது எந்த அளவுக்கு நம்ம கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கோம்?
ஆ சார், நாம் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் வந்துட்டு நிறைய ஃபண்டிங் பண்ணுறாங்க.
ஆ டிஎஸ்டி ஃபெஸ்ட்.
ரிசர்ச்சில் வந்துட்டு டிஎஸ்டி, டிபிடி, ஐசிஎம்ஆர் சொல்லிட்டு பல நிறுவனங்கள் வந்துட்டு உதவி பண்ணுறாங்க.
ம் இப்போ
ஆமாம், பிள்ளைங்க அதை வந்து யூ அதை வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணணும்.
இப்போ இங்கே வளாகத்தில் மாணவர்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கு.
ஆமாம்,
அதை அவர்கள் பயன்படுத்திக்கணும், தகுதிப்படுத்திக்கணும்னா எப்படி அவர்கள் தயாராகணும்? மாணவர்களுக்கு நிறைவான உங்கள்
எல்லா விதமான கோர்ஸும் வந்துட்டு அவங்க வந்து தேர்ந்தெடுத்து படிக்கணும். Electrical for example triple E நிறைய வரவேற்பு இருக்குது, அதை யாரும் படிக்க மாட்டாங்க. சிவில் மாணவர்கள் அந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சூஸ் பண்ணி படிக்கணும்.
ம்
கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டுமே வந்துட்டு வேலையை படிக்கக்கூடாதுன்றதை எல்லாருமே எல்லா கோர்ஸும் படிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு தேசத்துக்கும் வளர்ச்சி.
அறுபது ஆண்டுகால கல்விப் பணியில் ப்ரீகேஜி தொடங்கி பிஹெச்டி வரையிலான படிப்புகளை SRM பல்கலைக்கழகம் அளிக்கிறது. இப்பல்கலைக்கழக மாணவர்கள் உலகம் முழுவதும் பணியாற்றி வருகின்றனர். வெறும் புத்தகத்தை மனப்பாடம் செய்வது கல்வி அல்ல, உலகளாவிய தேவைக்கேற்ப நேரடி செயல்முறை அனுபவம், துறை சார்ந்த புரிதல் அவசியம். அதைத்தான் இங்கு தருகிறோம் என்கிறார் இணை வேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்து.
இன்றைக்கு போட்டிங்கிறது எல்லா துறைகளிலும் இருக்குது. அதை வந்து நம்ம SRM பொறுத்த வரைக்கும் நம்ம அறுபது ஆண்டுகள் பழமையான ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த அறுபது ஆண்டுகளாக நம்ம எப்படி வந்து ஒரு மாணவனை ஸ்கூல்லேருந்து ப்ரீகேஜியிலேருந்து டாக்டரேட் வரைக்கும், டாக்டரேட்டுன்ற போது நீங்கள் மெடிக்கலாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், எனி டாக்டரேட் வரைக்கும் நம்ம தயார் பண்ணக்கூடிய நிலைமையில் நம்ம வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன் டெவலப் ஆகி வந்திருக்கு. ஐயா அவர்களும் அதுக்கு பின்புலமாக இருந்து உழைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதே இந்த அறுபது ஆண்டுகள் இருந்ததுனால ஒவ்வொரு கட்ட காலகட்டத்திலையும் அதோடைய வளர்ச்சி எப்படி எப்படிலாம் காம்படிஷன் வருது, என்ன தேவை இருக்குன்றதை அறிஞ்சு நம்ம அந்த பசங்களுக்கு புகுத்துறோம். இன்றைக்கி எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நாங்கள் சொல்கிறது வந்து reading books alone will not make you a man. வெறும் புத்தகத்தை படிக்கிறதுனாலேயே நீ முன்னேற முடியாது. நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த புத்தகம் ஒரு பகுதி. இன்றைக்கி புக்கில் நெட்டில் தட்டினீங்கன்னா எவ்வளோ புக்ஸ் வேணாலும் நீங்கள் பாட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும், படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அது தேவையில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை தாண்டி நம்ம எதிர்பார்க்கறது வந்து கல்ச்சரல் மிக்ஸ். உங்களுடைய கல்ச்சரல் மிக்ஸ் அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில், ஏன்னா இந்தியா மட்டும் சொல்லலை, நீங்கள் வந்து இந்தியாவை தாண்டியும் போகணும். தமிழ்நாடு மட்டும் இருக்கக்கூடாது, டெல்லி மட்டும் இருக்கக்கூடாது, ஆந்திரா மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ணி ஒரு கல்ச்சுரல் மிக்ஸ் வரும்போது மாணவர்களுக்கிடையே ஒரு வேலைவாய்ப்பு, ஒரு ஒரு பெரும்பான்மையான ஒரு குரோத் இருக்கும். அவங்களுக்கு என்ன நடக்குது இன்றைக்கி, என்னென்ன தொழில், கான்டாக்ட் கான்டாக்டுக்கு தான் பள்ளி பல்கலைக்கழகத்திலே வராங்க. இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்போடைய அட்வைசர், ஏ அட்வைசர் வந்து நம்மளுடைய மாணவர். அது மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய சாதனைகள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்ல முடியாது. ஸ்ரீதர் வேம்பு இருக்கார் இல்லையா, அவர் நம்ம நைட்டிங்கல் ஸ்கூலில் படித்தவர் அந்த காலத்தில். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணும்போது நான் SRM ல படித்தேன் அப்படின்னும் போது நாளைக்கு ஒருத்தர் நம்ம படிச்சுட்டு போகிற பையன் ஒரு வாய்ப்பு, நீ எங்கேருந்து போகிற, நான் SRM சார், நான் SRM, நான் அலுமினிப்பா அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும், ஒரு பாசம் வரும், தன் குடும்பம் மாதிரி. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவங்க வந்து ஒரு போனால் இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற அசோசியேஷனே ஒன்று வச்சுருக்காங்க, SRM அசோசியேஷன்னு பல லட்சம் மாணவர்கள் இருக்காங்க. இவ்வளோ பேர் இன்றைக்கி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அத்தனை பேருமே அவங்க இங்கேருந்து போகிறவங்களுக்கு வழி நடத்துகிறாங்க. இது பெரிய ஒரு சாதனை. அங்கே போய் ஒரு வேலை கிடைக்குதுன்ற போது அவனுக்கு ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி இருக்குது. நம்ம பண்ணுறதை விட நம்ம அலுமினி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். அவங்க வந்து ஒரு பெரிய பெரும் பதவிகளில் இருக்கும்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாலே சார் நான் உங்கள் அலுமினி சார், ஒரு ஹோட்டலில் போனால் நான் உங்கள் அலுமினி சார், சார் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனால் சார் நான் உங்கள் அலுமினி சார், நான் இந்த கம்பெனியில் இருக்கேன் சார் அப்படின்னும் போது அது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்தாலும் மாணவர்களுக்கு, இளைய சமுதாயத்துக்கு அது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையுது. அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது கல்ச்சுரல் டிஸ்கஷன் பன்முகைத்தன்மையோட அவங்க ரொம்ப அழகாக கொண்டு வந்து கல்ச்சுரலாக வந்து ஒத்து போகிறதும் ஒரு டெவலப்மெண்ட் நாலேஜ் ப்ராசஸ் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. நீ தமிழ்நாட்டு மாணவரில் நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வந்து இங்கே டெல்லியிலேருந்து வந்த பசங்க தான் மாணவர்கள் அங்கே வந்திருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்போ இங்கே வர்றதுக்கு என்ன காரணம்னா மிக்ஸு.
ம்.
இப்போ யூஜி அங்கே பண்ணால் பிஜி இங்கே பண்ணுங்க, பிஜி இங்கே பண்ணால் யூஜி அங்கே பண்ணுங்க. சரி, என்ன வேணால் பண்ணலாம்ல. ஏன்னா எல்லாம் ஒரே பல்கலைக்கழகங்கள். இப்போ அதுவும் இப்போ நியூ என்இபி பிரகாரம் ஒரு கல்லூரியில் எடுத்துக்கிட்டால் நான் முழு முழுசாக கூட முடிக்க வேணாம். மூணு வருஷம் இருக்குன்னா நாலு வருஷம் சிலபஸில் ரெண்டு வருஷம் நான் படிக்கலாம், ரெண்டு வருஷம் லீவ் எடுத்துக்கலாம், திருப்பி நான் வந்து கிரெடிட் ஸ்கோராக அதை வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம்.
ஆ. ம். ஆ. இப்போ என்இபியோட டுவெண்ட்டி டுவெண்ட்டியை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும், பண்ணிகிட்டு இருக்கோம்.
உலகளாவிய பார்வை, தேச நலன் என்பதை முதன்மைப்படுத்தி மாணவர்களின் படைப்பாற்றல், புத்தாக்க திறனை மேம்படுத்தும் வகையில் ஆராய்ச்சி பிரிவு செயல்படுகிறது. இது உயர்கல்வியின் அடுத்த கட்டத்தை எடுத்து காட்டுகிறது என்கிறார்கள் கல்வியாளர்கள். Tamil janam தொலைக்காட்சிக்காக S R M I S T Delhi என்சிஆரிலிருந்து ஜோ மகேஸ்வரன்.